ஆறாவது பாசுரத்துக்கு போகிறோம். உருவினார் பிறவி சேர் ஊன் பொதி நரம்பு தோல் குரம்பை உள்புக்கு அறிவினோய் செய்து நின்ன ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல் திருவினார் வேதம் நான்கு ஐந்து தீ வேள்வியோடு அங்கமாறும் மறுவினார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே. உருவினார் பிறவி சேர் ஊன் பொதி ஊன் பொதி நரம்பு தோல் குரம்பை உள்புக்கு. உருவினார் பிறவி அப்படின்னா உருவம் இருக்கிற பிறவி எடுத்துகிட்டே இருக்கணும். நம்ம உருவம் இருந்தால் தான் பிறவி. அதான் உருவினார் பிறவி சேர். அது எப்படி இருக்கு? ஊன் பொதி அப்படின்னா அது ஒரு மாமிசம் மலை. ஊன் பொதி நரம்பு நரம்பு இருக்கு, தோல் தோல் இருக்கு, குரம்பை உள்புக்கு அப்படின்னா அர்த்தம் ஒரு ஜென்மத்தை எடுக்கிறது சொல்கிறேன், ஒரு பிறவி எடுக்கிறத சொல்கிறேன். இப்போ அந்த குரம்பைனா வீடுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், உடம்புன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நாம் புகுந்துருக்கோம். நம்ம இருக்கிறதெல்லாம் எப்படி அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உடம்புல இருக்கோங்கிறத எப்படி எழுதியிருக்கார் புரிஞ்சுதா? எப்படி இருக்கார்? உருவினார் பிறவி சேர் ஊன் பொதி நரம்பு தோல் குரம்பை உள்புக்கு அறிவினோய் செய்து நின்று ஐவர்தம் ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல். இந்த உடம்பு இருக்கு பாருங்க, எப்பயுமே ஏதோ ஒரு நோய் காத்துன்னு இருக்கு நம்மளை பார்க்கறது. புரிஞ்சுதா? ஏதோ நம்ம உடம்புல பலம் இருக்கிற வரலையும் அந்த நோய் தாக்குதலே நம்ம தப்பிச்சுக்கிறோமே வழிய எப்போதுமே ஏதோ ஒரு நோய் நம்ம தாக்கின்னு இருக்கு, நம்ம சமாளிச்சுன்னு இருக்கோம். இப்போ நான் பேசின்னு இருக்கோம், நல்ல வாழை நம்ம உடம்பு சமாளிக்கிறதுன்னு தான் அர்த்தமே வழிய நோயே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதான் அதான் இங்கே எழுதியிருக்கார். என்ன எழுதியிருக்கார்? அருவி அருவி நோய் செய்து நின்ன விடாம் அருவி மாதிரி வந்துட்டே இருக்கு நோய். அருவி நோய் செய்து நின்று ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல். இந்த ஐவர்தாம்ங்கிறது அந்த ஐம்புலன்களை சொல்லுகிறார். புரிஞ்சுதா? உன்னிலாவிய ஐவரால் நம்மாழ்வார் எழுதுவார். இந்த ஐம்புலன்களால் தான் பல பல கஷ்டம் நமக்கு. நம்ம பார்க்கறது, கேட்கறது, சாப்பிட்றது, தொடுறது, வாசனை பிடிக்கிறது, இதனால தான் பல கஷ்டம் நமக்கு இல்லையா? நல்ல காரியத்தை பண்ணால் ப ஒன்றும் கஷ்டம் இல்லை. நம்ம கெட்ட காரியம் தான் நிறைய பண்ணுவோம். இந்த ஐம்புலனை வச்சு நம்ம க காரியம்லாம் நல்லது இல்லை அதிகமாக. அதுதான் சொல்கிறார், ஐவர்தாம் வாழ்வதற்கு, இந்த ஐம்புலன்கள் வாழ்வதற்கு நீ அஞ்சினாயேல், நீ பயந்தால். புரியுதா? உருவினார் பிறவி சேர் ஊன் பொதி நரம்பு தோல் குரம்பை உட்புக்கு அருவி நோய் செய்து நின்று ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல். அதில் அர்த்தம் புரிகிறது. திருவினார் வேதம் நான்கு ஐந்து தீ வேள்வியோடு அங்கமாறும். இதெல்லாம் திருவினார்னா இவைகளை அறிந்தவ திரு, அது திருன்னா செல்வம். என்ன அவளோட செல்வம் என்ன அப்படின்னு கேட்டாலாம் வேதம் ஒன்றும் இல்லை. வேதம் நான்கு இருக்கு, ஐந்து தீ வேள்விகள் பண்ணுவாங்க, அப்புறம் ஆறு அங்கம் அவர்களுக்கு தெரியும். இதெல்லாம் இரு தெரிந்தவர்கள் இருக்கிற ஊருங்கிறத இப்படி சொல்கிறார். புரிஞ்சுதாங்களா? என்ன சொல்கிற? திருவினார் வேதம் நான்கு ஐந்து தீ ஐந்து தீ வேள்வியோடு அங்கமாறும் மறுவினார். அப்படிப்பட்டவர்கள் மருவி வாழ்கின்ற வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே. புரியுதா? படிக்க முடியுமா? உருவினார் பிறவிசேர் ஊன்பொதி நரம்பு தோல் குரம்பை உட்புக்கு அறிவினோய் செய்து நின்ன ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல். திருவினார் வேதம் நான்கு ஐந்து தீ வேள்வியோடு அங்கமாறும் மறுவினார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே. நோயெல்லாம் பெய்ததோராக்கையை மெய்யனக் கொண்டு வாழா பெயர்தாம் பேச்சு அப்பேச்சை நீ பிழையனக் கருதினாயேல். தீயுலா வெண்கதிர் திங்களாய் மங்குல் வானாகி நின்ன மாயனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே. நோயெல்லாம் பெய்ததோராக்கையை, இந்த எப்பயுமே வியாதி கிரஸ்தே களையபரேன்னு சொல்லுவான் சமஸ்கிருதத்தில். வியாதி எப்பயும் இருந்துட்டே இருக்கிறாங்க, பிடிச்சுன்னு இருக்கு நம்மளை. வியாதி கிரஸ்தேங்கிறது தான் இங்கே. நோயெல்லாம் பெய்ததோர் ஆக்கையை, எப்பொழுதும் நோயோடு இருக்கிற இந்த ஆக்கையை மெய்யனக் கொண்டு உண்மைன்னு நினைச்சுண்டு வாழா பெயர்தாம் பெயர்தாம் பேசும் அப்பேச்சை நீ பிழையன கருதினாயேல். இந்த உடம்பு நிரந்தரமானது இல்லையா அப்படின்னு நீங்கள் வருத்தி புரிஞ்சுட்டேன்னா அர்த்தம் வேற ஒன்று. திருப்பி படிக்கிறேன். நோயெல்லாம் பெய்ததோராக்கையை மெய்யனக் கொண்டு வாழா பெயர்தாம் பேசும் அப்பேச்சை நீ பிழையன கருதினாயேல். தீயுலா வெண்கதிர் திங்களாய், தீயுலா வெண்கதிர்னா சூரியனை சொல்றார், நெருப்பை கக்குகின்ற சூரியன். திங்களாய் சந்திரனாய் மங்குல் வானாகி நின்ன, மங்குல்னா மேகங்கள் சூழ்ந்திருக்கிற வானமாக இருக்கிறான்னு சொன்னான். வேணும் ஸ்பெஷல் அர்த்தம் இல்லை, புரியுதா? தீயுலா வெண்கதிர் திங்களாய் மங்குல் வானாகி நின்ன மாயனார் வல்லவாழ், அப்படிப்பட்ட மாயன் வாழ்கின்ற வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே. படிக்க முடியுமா? நோயலாம் பெய்ததோராக்கையை மெய்யனக் கொண்டு வாழா பெயர்தாம் பேசும் அப்பேச்சை நீ பிழையனக் கருதினாயேன். தீயுலா வெண்கதிர் திங்களாய் மங்குல் வானாகி நின்ன மாயனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே.
மஞ்சு சேர்வான் எரி நீர் நிலம் கால் இவை மயங்கி நின்ன அஞ்சு சேராக்கையை அரணம் என்று அரணம் அன்று என்று உயக்கருதினாயேல் அரணம் அன்று என்று உயக்கருதினாயேல் சந்து சேர்மென்முலை பொன்மலர் பாவையும் தானும் நாளும் வந்து சேர் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே. மஞ்சு சேர், மஞ்சுனா மேகங்கள் சேர்ந்த மஞ்சு சேர் வான் அப்படின்னு ஆகாசத்தை சொல்றார். எரின்னு நெருப்பை சொல்றார். எரி நீர் நில நீரை சொல்கிறார், நிலம் இந்த பூமியை சொல்கிறார். கால் இவை மயங்கி நின்ன, காற்று இவை மயங்கி நின்னா இவைகளெல்லாம் சேர்ந்ததுதான் நம்ம உடம்பு. இந்த பஞ்சபூதங்களால் ஆனதுதான் உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும். இதில் ஒரு சயின்டிஃபிக் விஞ்ஞான ரீதியாகவும் இதில் உண்மை இருக்குது, புரிஞ்சுதா? இந்த பஞ்சபூதங்கள் சேர்ந்தது தான் இந்த உர உடம்பு அப்படின்னு சொல்கிறார். அஞ்சு சேர் ஆக்கை, இவைகள் அஞ்சும் சேர்ந்த இந்த உடம்பு. இந்த அஞ்சு சேர் ஆக்கையை அரணம் அன்று என்று உய கருதினாயேல். அரணம் அன்று, இது நமக்கு பாதுகாப்பான இடம் இல்லை. அரணம்னா பாதுகாப்பான இடம். அரணம் அன்று என்று உய கருதினாயேல் என்று புரிஞ்சுண்டு நீ உய்யணும்னு ஆசைப்பட்டான்னு அர்த்தம். புரிஞ்சுதா? திருப்பி படிக்கிறேன். மஞ்சு சேர்வான் எரி நீர் நிலம் கால் இவை மயங்கி நின்ன அஞ்சு சேராக்கையை அரணமன்று என்று கருதினாயேல் சந்து சேர்வென் முலை பொன்மலர்பாவையும் தாமும். அப்படின்னா லக்ஷ்மியோட சேர்ந்திருக்கிறேன்னு சொல்றாரு. சந்துனா சந்தனம் பூசி இருக்கின்ற மார்பகத்தை உடைய லக்ஷ்மி. சந்து சேர்மென் முலை பொன்மலர்பாவையும், மலர்பாவைன்னா லக்ஷ்மின்னு உனக்கு புரியுது. மண் பொன்மலர்பாவையும் தாமும் தன்னோட சேர்ந்திருக்கார். நாளும் வந்து சேர் வல்லவாழ். நாளும் வந்து சேர்ந்தா தினம் தினம் வந்துன்னு போயிட்டு இருக்கார் போல இருக்கு. நாளும் வந்து சேர்ந்தா சேர் அங்கேயே இருக்கணும். அப்பப்போ ஊருக்கு போவார், வெளியில் போவார் போல இருக்கு. ஒருவேளை எல்லாம் ஊரெல்லாம் சுற்றிட்டு சாயங்காலத்தில் வந்து சேருவார் போல இருக்கு. இதெல்லாம் அவங்க கற்பனை கூட்டுறேன். திருமங்கையாழ்வார் எழுதியிருக்கார். அப்போ புரியுதா? நாளும் வந்து சேர் அப்படின்னா ராத்திரிக்கு வந்துருவா போல இருக்கு ரெண்டு பேரும். நாளும் வந்து சேர் வல்லவாழ் வல்லையா வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே. படிக்கலாமா? மஞ்சு சேர்வான் எரி நீர் நிலம் கால் இவை மயங்கி நின்ன அஞ்சு சேராக்கையை அரண அரணம் அன்று என்று அவைய கருதினாயேல். இந்த அரணம் அன்று இன்னொரு படிக்கலாமா? அரணம் அன்று என்று கருதினாயேல் சந்து சேர் மென்முலை பொன்மலர் பாவையும் தானும் நாளும் வந்து சேர் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே. வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்றிவர் ஓதுகின்ற கள்ளநூல் தன்னையும் கருமம் அன்று என்றுய கருதினாயேல் கருமம் அன்று என்றுய கருதினாயேல் தெள்ளியார் கைதொழும் தேவனார் மாமுனீர் மாமுன்னீர் அமுது மாமுனீர் அமுது தந்த மாமுனீர் அமுது தந்த வள்ளலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்றிவர் ஓதுகின்ற. இந்த வெள்ளியாருக்கு என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா, சுக்கிரனை சில பேர் தேவர்களாக வச்சுருக்காங்க, அவனை அவனே ஈஸ்வரனாக வைத்து கொண்டிருக்கிறாள். அந்த வெள்ளியை சுக்கிரனை தேவத தே தேவதையாக நினைப்பவர்கள், அவனே பரதெய்வமாக நினைப்பவர்கள் அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தமும் எழுதியிருக்கான். வெள்ளிங்கிறது கைலாச மலை, அதில் இருக்கிற சுவாமியை சிவனை வழிபடுபவர்கள் கூட அர்த்தம் அப்படின்னு பண்ணு. உங்கள் சௌகரியத்தை விட்டுட்டேன். வெள்ளியார் பிண்டியார், பிண்டியார்னா பிண்டின்னு அசோக மரம், அதை ஒரு முக்கியமாக வைத்திருக்கிற சமணர்கள். அந்த பிண்டியார் போதியார் அப்படின்னா பௌத்த மதம். இப்போ அந்த மூணு மதங்கள் சொல்கின்ற நூலெல்லாம் பொய்ன்னு சொல்ல வர புரிஞ்சுல, வேற ஒன்று திருப்பி படிக்கிறேன். வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்றிவர் ஓதுகின்ற கள்ள நூல் தன்னையும், அந்த கள்ள அந்த பொய்யான நூல் தன்னையும் வேதத்தை திரித்து சொல்கின்ற அவர்களுடைய வார்த்தையும் நான் கள்ளநூர் தன்னையும் கருமம் அன்று என்றுய கருதினாயேன். இது என்னுடைய கடமை அல்ல, இது எனக்கு ஏற்றதல்ல. கருமம்னா நான் செய்ய வேண்டியதுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க, நான் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல அப்படின்னு நினைச்சேன். திருப்பி படிக்கிறேன், என்ன சொல்றீங்க? வெள்ளியார் பிண்டியார் பூதியார் என்றிவர் ஓதுகின்ற கள்ளநூல் தன்னையும் கருமம் அன்று என்றுய கருதினாயேன் தெள்ளியார் கைதொழும் தேவனார். தெள்ளியார்னா யாரு? தெளிந்த அறிவுடையவர்கள் தொழுகின்ற சுவாமி. தெள்ளியார் தெள்ளியார் கைதொழும் தேவனார் மாமுனீர் மாமுனீர் அமுது தந்த, என்ன பெரிய கடலிலிருந்து அமுதை நமக்கு அளித்தேன்னு அர்த்தம். மாமுனீர் அமுது தந்த வள்ளலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. படிக்க முடியுமா? வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்றிவர் ஓது நின்ன கள்ளநூல் தன்னையும் கருமம் அன்று என்றுய கருதினாகேல் தெள்ளியார் கைதொழும் தேவனார் மாமுனீர் அமுது தந்த வள்ளலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே.
மறைவலார் மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழடிகள் தம்மை சிறைகுலா வண்டரை சோலைசூழ் கோலநீள் ஆலிநாடன் கரையுலா வேல் வல்ல கலியன்வாய் ஒலி இவை கற்று வல்லார் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே. மறைவலார் குறைவிலா உரை குறைவிலார் உறையும் ஊர். மறை மறைவல்லார்னா வேதத்தில் வல்லவர்கள். வல் வலார்னு போட்டிருக்கா அது வல்லம் வல்லார்னு புரிஞ்சுக்கோங்க. மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர், அதனால் ஏது எந்த குறையும் இல்லாதவர்கள் இருக்கின்ற ஊர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை, அந்த வல்லவாழில் இருக்கிற பெருமாள் தன்னை சிறைகுலா வண்டரை சோலை சூழ், சிறைனா சிறகுகள் உடைய வண்டுகள், சிறைகுலா வண்டரை சோலை சூழ் கோல நீள் ஆலிநாடன், திருவாலிங்கிற ஊர் அவனோடது. அந்த திருவாலியைச் சேர்ந்தவர் திருமங்கை ஆழ்வார். கோல அழகான நீண்ட ஆலிநாடன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. கோல நீளாலிநாடன் கரைகுலா வேல் வல்ல, எப்பயுமே எதிரி எதிரிகளுடைய இரத்தக்கரை இருந்திருக்கிற வேலு தான். கரைனா இரத்தக்கரை. கரைகுலா கரைகுலா வேல் வல்ல கலியன்வாய் ஒலி இவை கற்று வல்லார், கலியன்வாய் ஒலி இவை கற்று வல்லார். இந்த பதங்களை தெரிந்தவர்கள் இறைவராய் இருநிலம் காலம் காவல் பூண்டு இன்பு நன்கு எய்து இன்ப இன்பம் நன்கு எய்துவாரே. என்ன அர்த்தம்னா இவர்கள் இரு இருவராய் இருநிலம் காவல் பூண்டு இவ இவாளே இவர்களே தெய்வமாக நினைக்கும்படியாக இந்த பூலோகத்தையும் மேலே போ வைகுந்தத்தையும் சொல்றார். இருநிலம் சொல்றார். இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே. ராஜாக்கள்லாம் இன்பம் அனுபவிக்கிறதே இல்லை. எந்த ராஜாவையும் பாருங்க, நம்ம பிரைம் மினிஸ்டரை பாருங்க, பிரசிடெண்ட்டை பாருங்க, யாரை வேணால் பாருங்க, அவளுக்கு இன்பங்கிறதே கஷ்டம். கரெக்டா? இன்பம் நன்கு இவர்கள் ராஜாக்களாக இருந்தால் கூட இன்பம் நன்கு இதுவார் அப்படின்னு முடிக்கும். ஏன்னா தலை மேலே மேலே போக போக துன்பம் ஜா ஜாஸ்தி, பொறுப்பு ஜாஸ்தி, எல்லாத்துக்கும் குத்தம் கண்டுபிடுவாங்க. இப்போ படிக்க முடியுமா நம்மளால்? எங்கே இருக்கு? மறை மறைவலார் குறைவிலார் உறையுமூர் வல்லவாழ் அடிகள் தம்மை சிறைகுலா பண்டரை சோலைசூழ் கோலநீள் ஆலிநாடன் கரையுலா வேல் வல்ல கலியன்வாய் ஒலிவை கற்று வல்லார் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு.